ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லைஃப்பில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனேன், நான் ஸ்கூலுக்கு போகிற மிஸ். என் அக்கா வந்து நானாக படிக்கிறேன், நான் ஒன்றா தான் படிக்கிறேன். இருந்தாலும் என்னாலும் போகிற கிட்ஸாலும் என் அக்கா நாலாவது போயிட்டு அஞ்சாவது போயிட்டு ஆறாவதே போக போகிறா மிஸ் கைஸ். அதனால எங்கள் எங்கள் அம்மா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டீ போட சொன்னால் காஃபி போட்டு வருவாங்க, காஃபி போட சொன்னால் டீ போட்டு வருவாங்க. எங்கள் ஆத்தா வந்து லேஸ் வாங்கிட்டு வர சொன்னா டீ வாங்கிட்டு வருவாங்க. என்னடா இது உங்களுக்கு? எங்கள் அக்கா எங்கள் அக்காவுக்கு வந்து ஹோம்வொர்க் கொடுத்தாங்களா, அது டக்குன்னு போய் அங்கேயே உடைச்சிட்டான் டியூஷன்லையா. நான் தான் இன்னும் முடிக்கல, அதனால டேபிளே விளாண்டுட்டு இருந்தேன் கைஸ். நான் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் விளாட்லாம். இருங்க, நான் முடிச்சிட்டு வரேன் வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் பாப்பா வந்து ஹோம்வொர்க் தான் எழுதிட்டு இருக்கேன். அது என்ன எழுதுனான்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஏபிசிடி கேபிட்டல் லெட்டர்லையும் ஸ்மால் லெட்டர்லேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனாவனா ஆனாவனா வந்து ஊலேருந்து வரையும் ஊலேருந்து இது உங்க இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, ஊலேருந்து ஞவு வரையும். பாப்பா வந்து இன்னும் ஒன்று இருக்குது. அப்புறமா நம்ம விளாட்லாம் பாப்பா சொன்ன மாதிரியே. இப்போதைக்கு கொஞ்சம் பாப்பா இங்கே இருக்கட்டும். இப்போ வந்து பாப்பா வந்து நம்ம பாப்பா எழுதுற வரைக்கும் நம்ம பார்க்க நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். வாங்க, நம்ம பா நம்ம விளாட்றேன்.